இன்றைக்கி பார்த்திங்கன்னா புரதச்சத்து அதிகமாக இருக்கிற சோழ உருண்டை சோறு ரெசிபி தான். மாதம்பட்டி ரங்கராஜ் சார் அவருடைய ட்ரெண்டிங்கான ரெசிபிஸ் தான். அதற்கு பார்த்திங்கன்னா தயிரும் பூண்டு ஊறுகாயும் இன்றைக்கி வச்சு சாப்பிட்டோம், சூப்பராக இருந்தது. சோழ உருண்டை சோறு அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? சோழ உருண்டை சோறு செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து இதில் இந்த படியில் வந்து கால் படி அளவுக்கு சோளம் எடுத்துக்கிட்டேன். சோளம் வந்து எப்படியும் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் வரையிலும் ஊறணும். சோளம் ஊறுறதுக்கு பார்த்திங்கன்னா அதிகமாக நேரம் எடுக்கும். அதனால் இதை அப்படியே ஊறட்டும், ஒரு ஆறு மணி நேரம் ஊறட்டும். மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ஆறு மணி நேரம் ஊறின பிறகு இதை அப்படியே மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு கப் அளவுக்கு சோள மாவு சேர்ந்தது. டிஃபன் பாக்ஸுன்னு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சோளம் இருந்தது. நான் வந்து இதிலேயே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சோள உருண்டை சோறு செய்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்களா சோளம், அதை அப்படியே வந்து தண்ணியில் கரைச்சும் சேர்த்தலாம். இல்லைன்னா இந்த மாதிரி கொட்டி கைவிடாமல் கிளறிட்டு நல்லா இந்த மாதிரி நம்ம ஒரு கையில் கொட்டிட்டு இன்னொரு கையில் வந்து கிளறிட்டே இருக்கலாம், கட்டிப்படாது. நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டு மறுபடியும் கிளறி விடணும். நல்லா பார்த்திங்கன்னா அரிசி கூழ் மாதிரி இருக்கும் பார்க்குறக்கு. இன்னுமே நமக்கு இது நல்லா வெந்து வரணும். இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் பார்த்திங்கன்னா அந்த பபிள்ஸ் வந்து வந்து போகணும். இப்போ நல்லா ஒரு கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. இது வந்து ஆறணும். இப்படியே நம்ம வந்து உருண்டை சேராது. இது வந்து நல்லா ஆறின பிறகு தான் பார்த்திங்கன்னா நமக்கு உருண்டை பிடிக்கவே வரும். இதில் வெங்காயம், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து வணக்கியும் உருண்டை பிடிக்கலாம். இல்லை நமக்கு அதெல்லாம் அந்த டேஸ்டெல்லாம் வேண்டாம், நமக்கு அப்படியே சும்மா எம்டியாக இருந்தால் போதும் அப்படின்னா இதை ஆற விட்டு நம்ம கையில் தண்ணி அல்லது எண்ணெயோ தொட்டுட்டு நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதில் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்க்கவே இல்லை. அப்படியே ப்ளைனாக தான் சோளத்தை மட்டும் உருண்டை பிடிச்சி சேர்த்துனேன். இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை ஆற விட்டு நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்க வேண்டியது தான். உண்மையாலுமே புரதச்சத்து அதிகமாக இருந்தால் இருக்குங்க. வாரத்தில் ஒரு தடவை, பத்து நாளுக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி மில்லட் ரைஸ் தானியங்கள் எல்லாம் வந்து நம்ம சேர்த்துக்கத்தான் வேணும். இப்போ நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். தண்ணியை தொட்டுட்டு அப்படியே நம்ம கையில் உருண்டை பிடிச்சோம்னா உருண்டை பிடிக்க வரும். இதுதான் வந்து கரெக்டான பதம்.
இப்போ நம்ம எல்லாமே வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். அந்த காப்படி அளவுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு இந்த அளவுக்கு உருண்டைகள் சேர்ந்தது. இதுக்கு நம்ம கார சட்னி, அதுக்கப்புறம் தக்காளி குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்புன்னு என்ன வேணாலும் சைடிஷ் ஊற்றி சாப்பிட்லாம். இன்றைக்கி நான் பார்த்திங்கன்னா வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே காட்டிட்டேன், தயிரும் பூண்டு ஊறுகாயும் தான் இன்றைக்கி எங்களுக்கு சோள சோறுக்கு சாப்பிட்டோம். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெசிபி சூப்பராக இருந்தது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.